Good morning. எல்லாம் எந்திரிச்சாச்சு. குட்டீஸுங்கெல்லாம் வந்து அந்த ரூமில் இருக்காங்க. வெளிச்சம் சூப்பராக இருக்குது. நம்ப வேண்டியதான். நாங்கள் இங்கே இருக்கிறோம், தம்பி இங்கே அங்கே இருக்கோம். ஹாய், தம்பி வந்துட்டா. Good morning. Good morning. நீ தம்பியை போய் பார்க்கல, என்ன பண்ணுறான்னு தெரியல. இல்லை, நான் போய் அண்ணா என்ன பண்ணுறான்னு பார்த்து வந்துடுறேன்.
இந்த முழு பதிவையும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் திருப்பதியில் எங்கெங்கே போயிருக்கோங்கிறது பார்க்க முடியும்.
தம்பி, நாங்கள் இருக்கிற ஹோட்டல் பேர் well stays Tirupati. Good morning. நான் இருக்கிறோம் ஃபோர்த்து ஃப்ளோர். இதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டில் நானூற்றி ரெண்டு ஒன்று, நானூற்றி ரெண்டு ரெண்டு, நானூற்றி ரெண்டு மூணு. ஸோ ஒரு இடத்துல குளிச்சுட்டு ரெடி ஆகலாமா? ஓகே, ரெடி ஆகிட்டு காட்டுறேன்.
எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். கீழேயே ஹோட்டல் இருக்கனால அங்கேயே சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம போயிருக்கிற கோயில் வரதராஜ பெருமாள் கோயில். இது நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. முன்னாடி பார்க்க சிம்பிளாக தெரிஞ்சுங்க, ஆனால் உள்ளே போனால் நல்லா பெரிய கோவிலாக இருந்தது. இங்கே உள்ள அம்மனுக்கு அப்படி ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கண்ணாடி ரூம்குள்ளே வச்சிருந்ததுனால அவ்வளோ அழகாக இருந்தாங்க. திருப்பதி மலை ஏறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆயிடலான்னு ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்திருந்தாங்க. அங்கே இருக்கிற டேபிள் சேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மரத்துலேயே வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. காஃபி டீ எல்லாமே சூப்பராக இருந்தது. குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து நம்ம திருப்பதி மலை ஏறதுக்காக வந்தாச்சுங்க. இது என்ட்ரன்ஸ் ஆன ஆர்ச் தான் இது. இதை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா செக்கிங் இருக்குங்க. அதை செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மலை ஏற முடியும். இந்த இடத்துக்கான பேர் வந்து அலிப்பரி அப்படிம்பாங்க. இந்த இடம் பயங்கர ரஷ்ஷாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி நம்ம பேக்கில் தனியாக செக் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து காரில் ஃபுல்லாகவே செக் பண்ணி plastic items, use and throw water bottle இந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லாமே இங்கே தூக்கி போட சொல்லிடுவாங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இது எல்லாத்துக்குமே அலௌட் இருக்குங்க. நாங்கள் போயிட்டு இருந்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஃபேமிலி ட்ரக்கில் போயிட்டு இருந்தாங்க. பட் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுப்பு இதெல்லாமே கொண்டு வந்தாங்க. அது எல்லாமே இங்கே எடுத்து ஒரு பக்கத்தில் ஒரு லாக்கர் ரூமாக இருக்குது, அங்கே கொண்டு போய் வைக்க சொல்லிட்டாங்க. நாங்கள் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் மலையோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அந்த ரெண்டு மலை ஜாயிண்ட் ஆகிறதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலோட கோபுரம் தெரிஞ்சுது. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு விநாயகர் கோயில் இருந்ததுங்க. அங்கே சாமி கும்பிட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீட் லிமிட் கொடுத்துருக்காங்க.
இப்போ நாங்கள் திருப்பதி மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. நாங்கள் ஆன்லைனில் தான் முந்நூறுரூபா டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு தரிசன டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான். அதுக்குள்ளே இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் ஜீவசமாதி ஆன இடம் இருக்குதுன்னாங்க. இப்போ அங்கே தான் வந்திருக்கிறோம். இங்கே கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா ரெண்டு பக்கம் கடைகள் ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
வழிநெடுக நீர்மோர் கடைகள் நிறையா இருந்தது. அடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் பாப்ப விநாசம். இங்கே டேமும் இருக்குங்க. இங்கே கார் பார்க்கிங்லேருந்து நம்ம பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நடந்து வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். இங்கே தீர்த்தத்துக்காகவே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. நிறைய பேர் இந்த தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டாலும் நிறைய பேர் இந்த தீர்த்தத்தில் குளிச்சாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம்
ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு பின்னாடியே டேம் இருக்குது, பட் அது மூடி இருந்தாங்க. கொஞ்சம் பேர் பாட்டிலில் தீர்த்தம் பிடிச்சிட்டு கிளம்புனாங்க. நாங்கள் தீர்த்தம் தலையில் தெளிச்சுட்டு அங்கே பக்கத்துலேயே பெரிய கியூவாக சாமி கும்பிட்டுருந்தது, அங்கே போய் நின்னாச்சுங்க. இங்கே ஸ்ரீ கங்கா தேவி அம்மாவை சூப்பராக சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இடத்துக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாப விநாசம் டேம் இருக்குனுங்களா, அந்த இடத்துக்கு சேர்ந்தது தான். திருப்பதிக்குள்ளே இப்படிப்பட்ட இடங்கள்லாம் இருக்குதுங்கிறது நாங்கள் இந்த தடவை தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. நாங்கள் வந்தது தரிசனத்துக்கான சரியான நேரம் அப்படிங்கிறனால டக்கு டக்குன்னு எல்லாம் கிளம்பிட்டோம். இதில் இன்னொன்று என்னென்னா, இங்கே தரிசனத்துக்கு ஆண்கள் இல்லாமல் பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற பையன்களுமே பார்த்தீங்கன்னா வேஷ்டி கட்டிட்டு தான் உள்ள தரிசனத்துக்கே போகணும். பெண்கள் சுடிதார் போட்டிருக்காங்க அப்படின்னா மேலே துப்பட்டா இல்லாமல் உள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. முந்நூறுரூபா டிக்கெட்டில் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் உள்ளே போயாச்சு. கரெக்டாக ஒரு பக்கம் மட்டும் லாக் ஆகியிருந்தோம். மற்றபடி அப்படியே டக்கு டக்குன்னு நாங்கள் உள்ள தரிசனத்துக்கு போயாச்சு. கரெக்டாக நாலு மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரதுக்கு. இப்போ நாம் இருக்கிற இடம் திருப்பதிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற இடங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டனில் தண்ணி காலைல வரப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் இப்போ எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வரப்போ எடுக்க முடியல. ஸோ அதனால் இப்போ தான் வந்து உங்களுக்கு இதை இந்த இடத்த காட்டுறேன். இந்த ஆர்ச்சு தான் திருப்பதிக்கான என்ட்ரன்ஸ்.
பனி மூட்டம்டா. ஓ ஜம்ப் பண்ணு.
நாங்கள் இருந்த இடத்துல திடீர்னு பனி மூட்டமாக இருந்ததுங்க. இங்கேருந்து இனி நம்ம கீழ் திருப்பதிக்கு இறங்க வேண்டியதான். கீழே இறங்குறப்ப ஒரு நல்ல பெரிய ஹனுமார் கோயில் இருந்ததுங்க. அங்கே அந்த ஃபோட்டோ உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணிக்க பாருங்கள். மலையிலிருந்து கீழே இறங்கியாச்சுங்க. இந்த இடம் பகலில் பார்க்கறத விட நைட்டு பார்க்குறப்ப அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. கருட சிலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்தது. பின்னாடி ஆர்ச்சும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது.
இந்த இடத்துக்கு பேர் தான் அலிப்பரி. அதாவது திருப்பதிக்குள்ளே போகிறப்போ நம்ம அந்த என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக செக் பண்ணி விடுவாங்க இல்லைங்களா, அந்த இடம். இதுக்கு முதல் த பதிவில் நம்ம திருப்பதிக்கு கிளம்புனதும் இங்கே வந்து அலமேல் மங்காபுரம் போனதும் வந்து ஒரு பதிவாக போட்டிருந்தோம். இது அடுத்த பதிவுங்க. ஃபுல்லாக இன்றைக்கி திருப்பதியில் ஃபுல்லாக தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. இனி நாளைக்கு நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் காட்டுறேங்க. மறக்காமல் புதிய நண்பர்களாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் உங்களுக்கு எதுவும் ஃபீட்பேக்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு முந்தின பதிவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள்.